sundarakanda ஸர்க்கம் 29. நன்னிமித்தங்களை காணுதல். இவ்விதமாக சொல்ல முடியாத அளவுக்கு துக்கங்களை அனுபவித்து கொண்டிருப்பவளும் குற்றமற்றவளும் நிந்திக்கத்தகாதவளும் மகிழ்ச்சியற்று போனவளும் மனம் நொந்தவளும் மங்களமானவளுமான அவளுக்கு செல்வ செழிப்பிலுள்ள மனிதருக்கு இக்கட்டான ஒரு நிலையில் அவரை அண்டி பிழைப்பவர்கள் உதவி செய்வதைப் போல அநேக நற்சகுனங்கள் ஏற்பட்டன. ஸ்லோகம் 2-4. வளைந்த இமை ரோமங்களால் சூழப்பட்டு ஓரத்தில் சிவந்து சுற்றிலும் வெளுத்து நடுவில் கருத்த விசாலமான இடது கண் மீன்களால் அடிக்கப்பட்ட செந்தாமரை மலர் போல் துடித்தது. அழகாக பொருந்தி திரண்டு உருண்டு அகில் சந்தனம் முதலிய நறுமணப் பூச்சுக்களால் அலங்கரிக்கப்பட்டு உத்தமமான பிரிய நாயகனால் நெடுநேரம் தழுவப்பெற்ற இடது புஜமும் துடித்தது. உயர்ந்த யானையினுடையதைப் போன்று பருமனாகவும் ஒன்றுக்கொன்று இணையாகவும் நன்றாகவும் அமைந்த அவளுடைய இடது தொடை துடித்ததன் மூலம் ராமனே வந்து எதிரே நிற்கிறார் என்று சொல்வதைப் போல் இருந்தது. ஸ்லோகம் 5-6. கூரிய நுனிகளை உடைய நிர்மலமான கண்களை உடையவளும் மாதுளை முத்துக்களைப் போன்ற பற்களை உடையவளும் நின்று கொண்டிருப்பவளும் அழகிய சரீரத்தை பெற்றவளுமான அவளுடைய இடுப்பிலிருந்து மங்களமானதும் பொன்னிறமானதும் சிறிது அழுக்கடைந்திருப்பதுமான ஆடை சற்றே அவிழ்ந்து சரிந்தது. இப்படிப்பட்ட சகுனங்கள் முன்பு ஏற்பட்ட பொழுது நற்பலன்களே விளைந்திருப்பதாலும் மற்றும் பல காரணங்களாலும் காற்று வெயிலால் வாட்டப்பட்டு கிடந்த விதை நன்றாக மழை பெய்தவுடன் செழிப்பாக வளரத் தொடங்குவதைப் போல மறுபடியும் மகிழ்ந்தாள். ஸ்லோகம் 7-8. கொவ்வைக்கனி போன்ற உதடுகள், அழகிய வளைந்த புருவங்கள், கூந்தல் கற்றை மற்றும் பளீரிடும் வெண்மையான பற்களையுடைய சீதையின் முகம் ராகுவிடமிருந்து விடுபட்ட சந்திரனைப் போல் பிரகாசித்தது. அவள் சோகம் நீங்க பெற்று புத்தி தெளிவடைந்து மனம் அமைதியுற்று மகிழ்ச்சியால் தைரியம் வளர்ந்து வளர்ப்பிறையில் வளர்ச்சியடையும் சந்திரனால் இரவின் இருள் வர வர குறைந்து வெளிச்சம் வளர்வதைப் போல ஒளி வீசும் முகமுடையவளானாள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டத்தில் 29வது சர்க்கம் சம்பூர்ணம்.